பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஆணையர்கள் ஒரு சில பேர் வந்து சரியான ஜட்ஜ்மெண்ட் தர்றதில்ல, அது மனுதாரருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை கவர்னர் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா, மதுரையை சேர்ந்த நண்புக்கினியர் இளவல் ஆருயிர் நண்பர் திரு ஞானசேகர் அவர்கள் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகராட்சி சம்மந்தமான தகவலை கேட்டிருந்தாங்க. அதில் சரியான தகவல் கிடைக்கலங்கிற போது அவங்க இரண்டாம் மேல்முறையீடு போய் ஆணையத்தில் வழக்கு விசாரணைக்கு போனாங்க. திருமலை முத்து ஆணையர் அவர்கள் விசாரணை பண்ணாங்க. 2 நிமிஷம் கூட அந்த விசாரணை நடைபெறலை, ஜட்ஜ்மெண்ட்லையும் திருப்தி இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் ரொம்ப மன உளைச்சலாகி நம்முடைய கவர்னர் அலுவலகத்துக்கு ராஜ்பவனுக்கு வந்து நம்முடைய ஞானசேகர் அவர்கள் ஒரு மெயில் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இந்த திருமலை முத்து ஆணையர் வந்து சரியாக செயல்பட மாட்டுறாரு, ஒருதலை பட்சமாக செயல்படுறாரு, ஆகவே இவரை பணி நீக்கம் செய்யுங்கன்னு சொல்லி மெயில் பண்ணியிருந்தார். அந்த மெயிலை ராஜ்பவன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மனிதவள மேலாண்மை துறைக்கு இங்கே அனுப்பிட்டாங்க. இங்கே தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டில் இருக்க அந்த துறைக்கு அனுப்பிட்டாங்க. அந்த துறையிலேருந்து ஒரு கடிதத்தை ரெடி பண்ணி திரும்ப ராஜ்பவனுக்கே அனுப்புகிறாங்க. என்ன அனுப்புகிறாங்க அப்படின்னா, தகவல் ஆணையம் என்பது அது தன்னிச்சையான ஒரு அமைப்பு, ஆகவே அரசாங்கமோ நிறுவனமோ அதில் தலையீடு செய்து அவங்கள நாங்கள் பனிஷ் பண்ண முடியாது. இதில் நடவடிக்கை எடுக்கக்கூடிய நபர் நீங்கள் தான், ஆளுநராகி நீங்கள் தான். நீங்கள் உச்சநீதிமன்றத்தின் ஒரு துணையோடு நீங்கள் அந்த நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்கிறதுக்கு உங்களுக்கு பிரிவு 17 அதிகாரம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை மனிதவள மேலாண்மைத்துறை இங்கே கவர்னருக்கு வச்சுட்டு அதில் ஒரு நகலை வந்து திரு ஞானசேகர் அவர்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எடுத்து நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். அந்த வீடியோவில் நம்ம பிரிவு 17 பற்றி பேசியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்த ஒரு நண்பர் என்ன சொன்னார்னா, பிரிவு 17ல் நீங்கள் சொன்னது மாதிரி அந்த மாதிரி ஒரு அதிகாரம் இருப்பதாக எனக்கு தெரியலையே, நானும் படித்து பார்த்தேன், அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் சில விஷயங்களை நம்ம அவருக்கு பகிரும்போது ஓகே அப்படியா பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த 17 வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் 31 பிரிவுகள் இருக்குது 2005 வந்த சட்டத்தில். இதில் பிரிவு 17 முக்கியமான ஒரு பிரிவு. இதையெல்லாம் ஆர்டி ஆர்வலரும் கட்டாயமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதனால தான் அந்த பிரிவை குறித்து தனியாகவே ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இன்றைக்கி இந்த வீடியோவை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர்ற மாதிரி பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் புதிய புதிய தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005ஆம் ஆண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தில் 31 பிரிவு இருக்குது. அதில் முக்கியமான பிரிவுகளை மட்டும்தான் நம்ம பேசி பேசி பழக்கமாயிடுச்சு. பட் ஆனால் அந்த 17வது பிரிவை நம்ம கவனிக்க வேண்டியது அவசியமாகவும் இருக்குது. நிறைய RTI ஆர்வலர்களுக்கு நிச்சயம் அந்த 17வது பிரிவு தெரியும். இருந்தாலும் இந்த பிரிவை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ரொம்ப குறைவு தான். அதனால தான் நம்ம இன்றைக்கி அதை பற்றி பேச வேண்டியிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 17வது பிரிவில் 4 உட்பிரிவு இருக்குது. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 17ல் 4 உட்பிரிவு இருக்குது. இதில் 17 3வது உட்பிரிவில் அதிலே உட்பிரிவில் ஒரு 5 உட்பிரிவு இருக்குது. 17(3) 5 உட்பிரிவு இருக்குது. ஸோ இந்த 17(3) தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதில் வரக்கூடிய ஆணையர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தான் கவர்னருக்கு அதிகாரம் உண்டு. ஸோ அதனால் நம்ம இதை கவனிக்க வேண்டிய தேவையாக இருக்குது. அதனால் இந்த 4 பிரிவையுமே 17 4ஐயுமே வந்து நம்ம முழுசாகவே தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். ஓகே, இப்போ RTI Act 2005 section 17 for 1. Okay, இப்போ 1ல் மூணாம் உட்பிரிவின் வரைமுறைக்கு உட்பட்டு ஆளுநரால் உச்சநீதிமன்றத்திற்கு சுட்டி அனுப்பப்படுவதன் பேரில் மெய்ப்பிக்கப்பட்ட தவறான நடத்தை அல்லது திறமையின்மையின் காரணத்தின் பேரில் மாநில தலைமை தகவல் ஆணையர் அல்லது நேர்வுக்கேற்ப மாநில தகவல் ஆணையர் நீக்கப்படுதல் வேண்டும் என்று அறிவிக்கை செய்த பின்பு ஆளுநர் ஆணையினால் மட்டுமே மாநில தலைமை தகவல் ஆணையர் அல்லது மாநில தகவல் ஆணையர் அத்தகைய காரணத்தின் பேரில் தம் பதவியிலிருந்து நீக்கப்படுதல் வேண்டும். இதில் 17(1) சொல்லக்கூடிய விஷயம்னா, 17(3) சொல்லப்பட்டிருக்க அந்த குற்றச்சாட்டு மெய்ப்பிக்கப்பட்டால் ஆணையர்கள் மீது, அது தலைமை தகவல் ஆணையராக இருந்தாலும் சரி பிற ஆணையர்களாக இருந்தாலும் சரி, மெய்ப்பிக்கப்பட்டால் உச்சநீதிமன்றத்திற்கு அந்த அந்த குற்றச்சாட்டுகளை ஆளுநர் அவர்கள் தெரிவிக்க வேண்டும். அங்கிருந்து வரக்கூடிய அறிவிப்பின் பேரில் ஆளுநர் ஆணையர்களை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதில் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. ஓகே, இப்போ 17(2) ஆளுநர் ஒன்றாம் உட்பிரிவின்படி உச்சநீதிமன்றத்திற்கு எவர் பொறுத்து சுட்டி அனுப்பப்பட்டதோ அந்த மாநில தலைமை தகவல் ஆணையரை அது மாநில தகவல் ஆணையரை அத்தகைய சுட்டி அனுப்புகையின் பேரிலான உச்சநீதிமன்றத்தின் அறிக்கையின் பேரில் ஆளுநரால் ஆணைகள் பிறப்பிக்கப்படும் வகையில் பதவியிலிருந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கலாம் மற்றும் தேவைக்கு ஏதுவாராய் கருதுவாய்மாயினும் விசாரணையின் போது அலுவலகத்திற்கு வருகை புரிவதையும் கூட தடை செய்யலாம். இப்போ டெய்லி விசாரணைக்கு ஆணையர் வர்றாங்களே, இல்லை நீங்கள் அங்கேருந்து சுற்றறிக்கை, அதாவது வந்து தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் விசாரணைக்கு வரவும் வேண்டாம், நீங்கள் தற்காலிகம் உங்களை பதவி நீக்கம் செய்கிறோம் அப்படிங்கிற உத்தரவை ஆணையர் அவர்கள் என்ன செய்யலாம் என்றால் உச்சநீதிமன்றத்திலேருந்து இந்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் அவங்க இடைக்கால தடையை வந்து போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிவு 17(2) தெளிவாக சொல்லுது. இப்போ 17(3) ஒன்றாம் உட்பிரிவில் அடங்கியுள்ள எது எவ்வாறாக இருப்பினும் மாநில தலைமை தகவல் ஆணையர் அல்லது நேர்வுக்கேற்ப மாநில தகவல் ஆணையர். இப்போ ஒன்றாம் உட்பிரிவில் என்ன சொல்லியிருந்தாங்க? உச்சநீதிமன்றத்தின் அறிவிக்கையின் பேரில், ஆணையர் சுட்டிக்காட்டின் பேரில், உச்சநீதிமன்ற அறிவிக்கையின் பேரில் அவங்க பணி நீக்கம் செய்யலாம் இல்லையா? இந்த பணி நீக்கம் செய்கிற இந்த ஒன்றாம் உட்பிரிவில் அடங்கியிருக்க அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இங்கே வந்து மாநில தகவல் ஆணையரோ அல்லது தலைமை தகவல் ஆணையரோ கீழே சொல்லப்பட்டிருக்க இந்த குற்றச்சாட்டுகள் மெய்ப்பிக்கப்பட்டால் அப்படின்னு ஒரு 5 விதமான பிரிவு கீழே இருக்குது. 17(3) 5 உட்பிரிவு இருக்குது. அதில் ஒன்றாம் பிரிவு 17 உட்பிரிவு 3, அதிலே உட்பிரிவு 1ல் நொடிப்பு நிலையராக தீர்ப்பளிக்கப்படுவாராயின் அப்படின்னு போட்டிருக்கு. இது பாயிண்ட் 1. நொடிப்பு நிலை அப்படின்னா அதாவது அந்த தீர்ப்பில் சாராம்சமே இல்லை, சும்மா ஏனோ தானோ என்று தீர்ப்பு போடுறார். இப்போ மனுதாரருக்கு அந்த தீர்ப்புனால பெரிய பாதிப்பு ஏற்படுது. சும்மா அந்த தீர்ப்பு சும்மா சும்மா ஏதோ காமச்சம்மன் போட்டு விட்டு போகிறார். அப்படித்தான் ஒரு சில ஆணையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ச்சியாக தீர்ப்பு போடுறாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்புகளை, ஒரு 10 தீர்ப்புகளை நம்ம எடுத்துக்காட்டி இப்போ ஆணையருக்கு என்ன செய்யலாம்னா அனுப்பலாம். இந்த 17 பிரிவு 3 உட்பிரிவு 1இன் படி இவர்கள் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணலாம். இப்போ 17 பிரிவு 3 உட்பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னா, ஆளுநரின் கருத்தின்படி எந்த குற்றச்செயல் ஒழுக்கக்கேட்டினை உள்ளடக்கிய குற்றச்செயலாக உள்ளதோ அந்த குற்றத்திற்கான தண்டனை பெற்றவராய் இருப்பினும் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் ஆளுநரின் கருத்துப்படி எந்த குற்றச்செயல் ஒழுக்கக்கேட்டினை உள்ளடக்கிய குற்றச்செயலாக உள்ளதோ அந்த குற்றத்திற்கான தண்டனை பெற்றவராய் இருப்பினும், மீண்டும் அவர் அதே குற்றத்தை செய்கிறவராய் இருந்தால் மறுபடியும் அவருக்கு வந்து இந்த பதவி நீக்கத்தை கொடுக்கலாம். இப்போ 17 உட்பிரிவு 3, அதிலே உட்பிரிவு வந்து 3 என்ன சொல்லுதுன்னா, தம் பதவி காலத்தின் போது தமது பதவிக்குரிய கடமைகளை வெளியே சம்பளம் பெறும் வேலை எதிலும் ஈடுபட்டவராய் இருப்பினும். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதவிக்குரிய கடமைகளுக்கு இப்போ ஆணை போடுறதுக்கு எனக்கு வந்து லஞ்சம் கொடு, உனக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்கிறதுக்கு எனக்கு பணம் கொடுன்னு எந்த பிஏ விட்டு ஆணையர் வாங்கினார் அப்படின்னா அது நிரூபிக்கப்படுற மாதிரி விஷயமா இருந்தால் நிச்சயமாக அதற்காக பதவி நீக்கம் செய்யலாம். இப்போ நம்ம நிறைய பேர் எப்படி யோசிக்க வேண்டியிருக்குன்னா, மனுதாரருக்கு நீதி வழங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது இன்றைக்கி பிஏஓக்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக மாறி போய்விட்டு, அப்போ ஒருவேளை பிஓ கிட்ட கமிஷன் வாங்குவாங்களோங்கிற எண்ணம் நமக்கு வருதா இல்லையா? இது அந்த உட்பிரிவில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையும் வரலாம் நினச்சி தான் அவங்க முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்படிப்பட்ட செயலை செய்வாரா இருப்பினும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓகே, இப்போ 17(3 உட்பிரிவு 4 என்ன சொல்லுது அப்படின்னா, ஆளுநரின் கருத்தின்படி மனதளர்ச்சி அல்லது உடல் தளர்ச்சி காரணமாக பதவியில் தொடர்ந்து இருப்பதற்கு தகுதியற்றவராக இருப்பினும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அப்போ ஆளுநருக்கு நம்ம சொல்லலாம், இவர் வந்து மன வளர்ச்சி குன்றியவராக இருக்கிறாருன்னு ஒரே மாதிரி தீர்ப்பு போடுறாருல, அதனால் மன வளர்ச்சி குன்றியவராக இருக்கார், நீங்கள் ஆய்வு செய்து நீங்கள் அந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றி இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் இங்கே வந்து உச்சநீதிமன்றத்தை சொல்லுங்கள். அதே போல் வந்து இப்போ வந்து இவர் வயது மூப்பின் காரணமாக இருக்கார், அதனால தான் மாதத்துக்கு ஒரு தடவை ஆணையத்துக்கு வராரு. இப்படி ஆணையத்துக்கு ரெகுலராக வராத ஆணையர் யார் இருக்காங்களோ அவங்கள இந்த பிரிவின் கீழே என்ன செய்யலாம்னா ஆளுநர்கிட்ட சொல்லி, ஆளுநரே நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் இதை மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையாக இருக்கும் பட்சத்தில், நம்ம வந்து பொய் வேணும்னு சொல்ல தேவையில்லை, உண்மையாக இருக்கும் பட்சத்தில். அப்படி தான் நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஆணையத்துக்கு அடிக்கடி இவங்க விசாரணைக்கு வர்றதில்லை, இவங்க 15 நாளைக்கு ஒரு தடவை வர்றாங்க, மாதத்தில் 2 நாள் இந்த மாதிரி வராங்க, அப்படி வர்றாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு ஏதோ உடலில் பிரச்சனையாக இருக்குது, இது ஆணையருக்கு நம்ம நினைப்பட்டோம்னா அவர் என்ன செய்வார்னா அறிக்கையில் சொல்லிடுவார், இவங்களுக்கு இந்த உடலில் பிரச்சனை இருக்குது போல், அதனால தான் ஆணையத்துக்கு ஒழுங்காக வர்றதில்லைன்னு உச்சநீதிமன்றத்துக்கு ரெஃபர் பண்ணார்னா காலி ஆயிரும். ஓகேவா? இப்போ கடைசியாக 17 பிரிவு 3 அதில் இருக்கக்கூடிய உட்பிரிவு 5 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில தலைமை தகவல் ஆணையர் அல்லது மாநில தகவல் ஆணையர் என்ற முறையில் தமது பதவி பணிகளுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நிதி அல்லது பிற நலனை பெற்றிருப்பினும், அவருடைய பணியை நேர்மையாக செய்யாமல் அது குந்தகம் விளைவிக்கும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பணத்திற்காண்டி இந்த வேலையை செய்கிறாரு அப்படிங்கிற நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமாக என்ன செய்யலாம்னா ஆளுநர் ஆணையின் வாயிலாக மாநில தகவல் ஆணையரை அல்லது ஆணையரை பதவியிலிருந்து நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமான பிரிவு இல்லையா? அடுத்து பிரிவு 4 17(4க்கு போயிடலாம். மாநில தலைமை தகவல் ஆணையர் அல்லது மாநில தகவல் ஆணையர் எந்த வகையிலும் மாநில அரசாங்கத்தினால் அல்லது அதன் சார்பாக செயல்படும் ஒப்பந்தம் அல்லது உடன்பாடு எதிலும் தொடர்புடையவராக அல்லது உரித்தமுடையவராக இருப்பாராயினும் அல்லது உறுப்பினர் என்ற முறையில் அல்லது பிறவாறு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை அல்லது நலப்பலனை அல்லது பதவி ஊதியத்தை எந்த வகையிலும் ஒரு கூட்டமொரு நிறுமத்தின் உறுப்பினர் அல்லது பிற போன்ற பெறுவாராயின் அவர் ஒன்றாம் உட்பிரிவின் நோக்கங்களுக்காக தவறான நடத்தை குற்றம் செய்தவராக கருதப்படுகிறார். இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அரசு சங்கத்தில் அவர் உறுப்பினர் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு சில நாட்கள் முன்பதாக நம்முடைய காசிமாயன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தார். ஏன்னா ஒரு ஆணையர் வந்து வழக்கறிஞராக இருக்கார், வழக்கறிஞர் சங்கத்தில் இருக்கார், அவர் வழக்கறிஞர் தொழிலும் செஞ்சுக்கிட்டு பிற இப்போ தொழில் ஆதாயம் பார்க்குறாரு. அப்படி இருக்கவருக்கு எப்படி நீங்கள் வந்து ஆணையர் பதவி கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்தார். இப்போ அந்த மாதிரி ஏதாவது செய்தார்னா அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு ரெஃபர் பண்ணுவதற்கு இந்த 17 பிரிவு 4 வந்து பயன்படுத்தலாம். ஆணையருக்கு வந்து மெயிலும் அனுப்பலாம், கடிதமாக அனுப்பலாம். இப்போ நீங்கள் இந்த வகையின் கீழே இந்த குற்றங்கள் செய்த ஆணையர்கள் பற்றி ஆதாரங்கள் ஏதாவது வைத்திருப்பீர்கள் என்றால் தாராளமாக ராஜ்பவனுக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். தொடர்ச்சியாக ஆர்டி ஆர்வலர்கள் நிச்சயமாக கவர்னருக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது தகவல் ஆணையத்தில் ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதைத்தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல முயற்சிக்கிறேன். ஆணையர்கள் மீது நமக்கு எந்த விதமான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ இல்லை அவங்க மீது கோபம்லாம் கிடையாது. மனுதாரர்களுக்கு நீதியை நியாயமாக சரியாக பகுத்து வழங்கினாங்கன்னா போதும். அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆர்டிஐக்கு வந்து ஒரு வலிமையை சேர்த்து கொடுத்தால் போதும். அது தனி அமைப்பு என்பதை அவர்கள் நிரூபிக்க வேண்டும். பொது தகவல் அலுவலர்கள் தகவல் கொடுக்காம இழுத்தடிக்கும் பட்சத்தில், அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும் பட்சத்தில், பிரிவு 20(1) 20(2) சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு பயம் வரும். இந்த ஆர்டிஐ சட்டத்துக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க.
அதை விட்டுட்டு மனுதாரருக்கு பாதகமாகவும் பிஐஓகளுக்கு சாதகமாகவும் ஆணை வழங்கும் போது தான் ஆணையர்கள் மீது நம்மளுக்கு வந்து ஒரு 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 நன்மதிப்பற்று போய்விடுகிறது. ஆகவே இதை தகவல் ஆணையம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஏன் கவர்னர் பார்த்து நம்ம என்ன சும்மா வைக்கிறீங்களா புகார் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு? இல்லை, பாதிக்கப்பட்ட நபர்கள் நம்ம கவர்னரை வந்து இந்த மாதிரி அணுகி நம்ம வந்து மெயில் மூலமாக அல்லது கடிதம் மூலமாக நீங்கள் புகார் கொடுக்கலாம். நாம் இன்னொரு முயற்சியோடு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கத்தின் சார்பாக நம் கவர்னரை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்புகளை வந்து நாம் கேட்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆகவே வந்து அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னா நிச்சயமாக அந்த தேதி நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம பொது வழியில் வெளியிடும்போது நிச்சயமாக நாம் ஒரு குழுவாக சேர்ந்து நாம் அவரை சந்தித்து இந்த மாதிரி தகவல் ஆணையத்தில் இழைக்கப்படுகிற அநீதிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஒரு குரலை நாம் முன்வைப்போம். அதற்கான வாய்ப்பு நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த செக்ஷன் 17 சம்மந்தமான தகவல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ பகிருங்க. எண்ணற்ற RTI ஆர்வலை தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தமிழ் ஆங்கிலம் ரெண்டாவுமே நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் பாதிக்கப்பட்டீர்கள் என்றால் நீங்கள் கவர்னருக்கு உங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா கோரிக்கையை நீங்கள் முன்வைங்கள். உங்களுடைய என்ன சொல்கிற பாதிக்கப்பட்ட அந்த நிலையை கவர்னரிடத்தில் சொல்லி அதற்கான ஆவணங்களை நீங்கள் சப்மிட் பண்ணி நீங்கள் பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்பதை நான் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு சந்திக்கின்றேன். நன்றி.